ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த இந்த குறுஞ்செய்திகளும் உங்களுக்கு, குறுஞ்செய்தின்னு சொன்னோன்னா எஸ்எம்எஸ் நினைச்சிடாதீங்க. இந்த இந்த சிறிய சிறிய வேத தியானங்களும் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கு நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தால் அதை இதை நீங்க மற்றவர்களுடனும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். ஆஹ் இன்னைக்கும் நான் கொஞ்சம் ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு டாபிக்கை வந்து நான் பேச போறேன். ஆஹ் நான் ஏன் அதை கான்ட்ரவர்சின்னு சொல்றேன்னா, ஆஹ் இதை இதை பேசி முடிக்கும் பொழுது, இதை கேட்க முடிக்கும் பொழுது, ஒண்ணு நீங்க இதை வந்து ஏற்றுக்கொள்ளலாம், இல்லைன்னா இதை வந்து நீங்க அப்படியே ரிஜெக்ட் பண்ணலாம். ஆஹ் எனக்கு என்ன ஒரே பயம்னா, ஒருவேளை இதை கேட்டு அப்படியே இதற்கு மேல இந்த தியானங்களை இவனை இவன் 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 ஃபே இவன் மூஞ்சியே பார்க்கக்கூடாதுன்னு யோசிப்பீங்களான்னு கூட எனக்கு சந்தேகம் தான். ஆனா நான் விசுவாசிக்கிறதை, நான் சத்தியம் என்று விசுவாசிக்கிறதை சத்தியமாக நான் போதிப்பேன். அது யார் ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ, ஒருவேளை நான் சொல்றதுல வந்து ஏதாவது தவறுகள் இருந்தால் ஆஹ் நீங்க எப்பவுமே என்னோட கமெண்ட்ஸ்ல வந்து நீங்க கமெண்ட் பண்ணலாம். இல்ல தனிப்பட்ட விதத்துல கூட நீங்க என்ன பண்ணலாம், நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணி நீங்க சொல்றது தப்பு அப்படின்னு நீங்க சொல்லுங்க. நான் அது உண்மையிலேயே வேதத்தின்படி தவறா இருந்தால் நான் ஏற்றுக்கொள்வேன். என்ன இவ்வளவு பில்டப் பண்றேன், என்ன டாபிக் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இன்னைக்கு வந்து நான் Baptism பத்தி பேச போறேன். வாட்டர் Baptism, ஞானஸ்நானத்தை குறித்து பேச போறேன். அதுவும் ஞானஸ்நானம் எடுக்கணுமா எடுக்கக்கூடாதான்ற கேள்வி அல்ல. என்னுடைய மெயின் கேள்வி என்னன்னா, குழந்தை ஞானஸ்நானம் சரியா தவறா? வாட்டர் பேப்டிசம்ல child baptism, infant baptism, குழந்தை ஞானஸ்நானம் கொடுப்பது சரியா தவறா? அதாவது தெளிப்பு ஞானஸ்நானமா மூழ்கு ஞானஸ்நானம் ஞானஸ்நானமான்ற கேள்விக்குள்ளே நான் போல. நான் பேச போறது வந்து ஒரே ஒரு டாபிக் தான், குழந்தை ஞானஸ்நானம் வேதத்தின்படி சரியா தவறா? ஸோ இந்த ஒரே ஒரு கேள்வியை தான் நான் வந்து தியானிக்க போறேன். ஒருவேளை இது சரியா தவறான்றத வந்து நீங்க வேதத்துல ஏதாவது கேள்வி இருக்குதா, வேதத்துல வந்து யாராவது குழந்தைங்களுக்கு ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேதத்துல முதல் பேஜ்ல இருந்து கடைசி பேஜ் வரைக்கும் நீங்க தேடினா கூட உங்களுக்கு ஒரு பாயிண்டும் கிடைக்காது. ஏன்னா பைபிள்ல வந்து குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் எடுத்த மாதிரி எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது. ஒரு சில இடங்கள்ல வந்து இவர்களுடைய வீட்டார் ஞானஸ்நானம் எடுத்தார்கள்னு இருக்கும். கொர்நேலியு வீட்டார், அதே போல வந்து அந்த பவுலும் சீலாவும் ஜெயில இருக்கும்போது அந்த ஜெயிலருடைய வீட்டார் அப்படின்னு இருக்கும்போது வீட்டார் அனைவரும் ஞானஸ்நானம் எடுத்தார்கள் தான் இருக்குமே ஒழிய குழந்தைகள் ஞானஸ்நானம் எடுத்தார்கள்னு சொல்லிட்டு எங்கேயுமே இருக்காது. அதனால நீங்க ஒருவேளை வந்து infant baptism பத்தி நீங்க எவ்வளவு லைப்ரரி ஏறி இறங்கினாலும் சரி, எவ்வளவு புக் ஸ்டோர் ஏறி இறங்கினாலும் சரி, உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்க போவது கிடையாது. வேதத்திலிருந்தும் எந்த வசனங்களையும் வைத்தும் நம்ம இதுதான் குழந்தைகள் Baptism எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண முடியாது, ப்ரூவும் பண்ண முடியாது. இந்த இன்ஃபன்ட் பேப்டிசம்ன்றது பேசிக்கலா வந்து ஆதிகால சபைகள், அதாவது கத்தோலிக்க சபை, ரோம கத்தோலிக்க சபை சொல்றோம் பார்த்தீங்களா, ஆர்சிசி. கேத்தலிக்னா அது கெட்ட வார்த்தை கிடையாது, அது ஒரு டினாமினேஷன் கிடையாது. கேத்தலிக் என்பது யூனிவர்சல், சரிங்களா, உலகளாவிய சபை. ரோம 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 உலக உலகளாவிய சபை தான் ரோமன் கேத்தலிக் சர்ச், சரிங்களா. ஸோ அதனால அது ஒரு பெரிய டினாமினேஷன், அது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி பார்க்காதீங்க. ஆக்சுவலா கேத்தலிக்ஸ் வந்து நிறைய நல்லது பண்ணியிருக்கிறாங்க. வேதத்தை வந்து வேதத்தை ஆதிகால கேத்தலிக்ஸ் தான் வேதத்தை நம்மளுக்கு வந்து பாதுகாத்து இன்னைக்கு நம்ம கையில கொடுத்துருக்காங்க மாதிரி நிறைய நல்லதும் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்துல வந்து பதினான்கு பதினைந்தாவது நூற்றாண்டுல வந்து பண ஆசை பிடித்து நிறைய கீழ்த்தரமான மோசமான விஷயங்களையும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க. அந்த கரப்ஷனும் எல்லா சர்ச்சுக்குள்ளேயும் அந்த கரப்ஷன் வரும் பாருங்க, அதே மாதிரி வந்திருக்குது. இப்போ நம்முடைய கேள்வி வந்து குழந்தை Baptism முக்கியமா பண்ணலாமா பண்ணக்கூடாதா? ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒருவேளை வந்து நான் என் குழந்தைக்கு ஞானஸ்நானம் கொடுக்காம என் குழந்தை சின்ன வயசுல இறந்து போயிடுச்சுன்னா அது பரலோகத்துக்கு போகுமா, ஐயோ பரலோகத்துக்கு போகணுமே, அதனால நான் ஞானஸ்நானம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒண்ணு அது வந்து குழந்தை நல்லா வாழும்ன்ற ஒரு விசுவாசம் இல்லை அப்படின்னு யோசிச்சாலும், இன்னொரு விதத்துல நீங்க பார்த்தீங்கன்னு வைங்களேன், இயேசு கிறிஸ்து வந்து சீஷர்களை வந்து சீஷர்களை குழந்தைகளை விடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாரு, ஆஹ் குழந்தைங்களை என்கிட்ட விடுங்க, பரலோக ராஜ்யம் இப்படிப்பட்டவர்களுடையது, பரலோக ராஜ்யம் இவர்களுடையது அப்படின்னு சொல்லும்போது அந்த பரலோக ராஜ்யம் குழந்தைகளுடையது என்று இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது அது ஏதோ கிறிஸ்தவ குழந்தைகள் மாத்திரம் கிடையாது, இல்ல யூத குழந்தைகள் மாத்திரம் கிடையாது, எவ்ரி சைல்டு, இந்த உலகத்துல இருக்கிற எவ்ரி சைல்டு, அதாவது அவங்க till they reach the age of accountability, அதாவது அந்த கணக்கு கொடுக்கிற அந்த வயது, அந்த ஏஜ் ஆஃப் அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அது வரைக்கும் இருக்கிற குழந்தைகள் அவங்க பேரண்ட்ஸ் யாரா இருந்தாலும் சரி, கடவுள் இருக்குன்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, இல்ல கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, இல்ல நம்முடைய உண்மையான திருத்துவ தெய்வத்தை வணங்குகிறவர்களாக இருக்கட்டும், இல்ல வந்துட்டு வேற ஏதோ ஒரு மதத்தாரா இருக்கட்டும், till they reach their accountability, பிள்ளைகள் தேவனுக்குரியவர்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அது வந்து நம்ம நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். டில் they reach, அதாவது பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சொல்லும் பொழுது அது ஏதோ கிறிஸ்தவ பெற்றோர்களுக்கு பிறக்கிற குழந்தைகள்னு மாத்திரம் பைபிள் சொல்லல. நம்ம நிறைய காரியங்களை வந்து தப்பா புரிஞ்சுக்கிறோம். இல்ல, பைபிள் வேதாகமம் என்பது கிறிஸ்தவர்களுக்குரிய புத்தகம் மாத்திரம் கிடையாது. கிறிஸ்தவம் என்பது ஒரு மதமே கிடையாது. அது அது வந்து ஏதோ கிறிஸ்தவர்களுக்குரிய புத்தகம் கிடையாது. அது கிறிஸ்தவர்களுக்கு அது அது வந்து ஒரு மதமே கிடையாது. பேசிக்கலா Christianity is not a religion, but it is it is it is a way of life. So எல்லா குழந்தைகளும் தேவனுக்குரியவர்கள். அப்ப இது ரெண்டாவது ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது என்ன கேள்வி வருதுன்னா, அப்பா செஞ்ச பாவம் பையனை தொடருமே, அதனால நான் ஞானஸ்நானம் கொடுத்துறேன். ஆனா அது வந்து பழைய உடன்படிக்கைக்குரியது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் இதை பத்தி ஒரு ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி நான் பேசினேன். ஒரு நீங்க நீங்க முன்னாடி தேடினீங்கன்னா தெரியும், அந்த பரம்பரை சாபங்கள் அப்படின்ற ஒரு தலைப்புல நான் பேசியிருப்பேன். அதாவது யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுவாரு, என்னை சேவிக்காதவர்களுடைய, அதாவது அக்கிரமம் பண்றது, என்னை பகைக்கிறவர்களுடைய அக்கிரமத்தை அவர்கள் பிள்ளைகள் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் நான் என்ன பண்ணுவேன், விசாரிப்பேன். சோ ஒருவேளை எங்க தாத்தா அப்பா பண்ணதெல்லாம் பின்தொடரும், ஆனா நான் ஞானஸ்நானம் கொடுத்து என் குழந்தைய நான் ரட்சிப்புக்குள்ள நடத்திடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதே இதே இதுல எசேக்கியேல் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் மூன்றாவது வசனத்துல எல்லாம் வாசிங்கன்னா, அங்க வந்து அந்த காலத்துல வந்து அவங்க வந்து ஒரு ஒரு பழமொழி சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன பழமொழினா, பிதாக்கள் திராட்சை காயை தின்றார்கள், பிள்ளைகள் பற்கள் கூசி போயின. சோ அதனால அந்த பழமொழி இனிமேல் சொல்ல மாட்டோம், இனிமேல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அந்த பதினெட்டாவது எசேக்கியேல் பதினெட்டாவது அதிகாரத்திலே சொல்வாரு, அப்பாவுடைய பாவம் அப்பாவை மட்டும்தான் சேரும், பிள்ளையை சேராது. சோ பாவம் தொடர்ந்து வருமான்னு சொல்லிட்டு ஞான ஸ்நானம் கொடுக்கறதுல என்ன இல்ல, அர்த்தமே கிடையாது. அதாவது குழந்தை ஞான ஸ்நானத்துக்கு வேதத்துல எந்த ஆதாரமும் கிடையாது. நம்மளே ஓவரா இமேஜின் பண்ணி ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு பைபிள் வசனமும் எந்த ஆதாரத்தோடு நம்மளுக்கு சொல்லல. பைபிள் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள வளருங்க, தேவ பயத்துல வளருங்க. நான் என்னைக்குமே ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு பேரண்ட்ஸ் உடைய அந்த காட்லி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு பாருங்க, the godly influence of parents on their children is more than enough. அது பெற்றோர்கள் அவர்கள் எப்படி தேவன் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறார்களோ அதே தேவ பயத்துல அவங்க பிள்ளைகளை வளர்த்தா போதும். இந்த ஞானஸ்நானம் கொடுக்கறது, இந்த கிமிக்ஸ் எல்லாம் வந்து ரெண்டாவது. அதெல்லாம் அதெல்லாம் வந்து மனுஷனுடைய பாரம்பரியங்கள். அந்த பாரம்பரியத்தை வேதத்தின் ஆதாரம் இல்லாமல் நாம் ஒரு காரியத்தை செய்வோம் என்றால் அந்த பாரம்பரியம் நமக்கு பாவமாகிவிடும். வேதத்துல ஒன்றுமே கிடையாது. நான் சொல்லி முடிப்பேன், எதுக்கு குழந்தைகள் ஞானஸ்நானம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நாலு காரணத்தை சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், வேதம் ஞானஸ்நானத்தை பத்தி ஒண்ணுமே பேசல. பெற்றோர்களுடைய பாவம் பிள்ளைகள் மேலேயும் வரப்போறது கிடையாது. நம்ம புதிய உடன்படிக்கையின் காலத்துல இருக்கிறோம். உங்க பிள்ளைகள் எல்லாம் தே பரலோக ராஜ்யத்துக்குரியவர்கள். அதாவது எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, all children belong to God. The kingdom of God belongs to children. Children are a heritage from the Lord. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். அது எந்த மதமா இருந்தாலும் சரி, அவர்கள் யாரா இருந்தாலும் சரி. அதனால Baptism கொடுக்கறனால ஒரு குழந்தைய நம்ம பரலோகத்துக்கு அனுப்ப முடியாது. அந்த குழந்தை கர்த்தருக்காக வாழ்வதனால மாத்திரம் தான் என்ன பண்ணுவோம், நம்ம பரலோக ராஜ்யம் அனுப்ப முடியும். பவுல் அந்த ஒன்று தீமோத்தி முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல அவர் தீமோத்தேயுக்கு எழுதும் போது அவர் பாராட்டி எழுதுவார், முந்தி இந்த விசுவாசம் உன் தாயாகிய லாயிஸ்குள்ள இருந்துச்சு, அடுத்தது உன் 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 அம்மாவாகிய யூனஸ் ஐனக்காலுக்குள்ள இருந்துச்சு, இப்போ உனக்குள்ள இருக்குது. அப்படின்னா பாட்டி கிட்ட இருந்த அந்த விசுவாசம் அம்மாவுக்கு வந்துச்சு, அம்மா கிட்ட இருந்த விசுவாசம் இப்ப யாருக்குள்ள வந்து இருக்குது? தீமோத்தி. அதுதான் அதுதான் முக்கியம். We need to grow our children in the word of God and not just ஏதோ தண்ணிக்குள்ள முக்கி எழும்புறதுனால எல்லா கதையும் முடிய போறது கிடையவே கிடையாது. சோ அப்போ Baptism ஏன் குழந்தைங்களுக்கு கொடுக்க கூடாது? ஏதோ கொஞ்சம் தண்ணி தெளிக்கிறனால அந்த அது வந்து அது வந்து ரட்சிப்பே கிடையாது. மறுபடியும் சொல்றாங்க, ஏதோ நீங்க கொஞ்சம் தண்ணி தெளிக்கிறனால அது அதனால நான் ரட்சிக்கப்படுவேன், அதனால அந்த குழந்தை ரட்சிக்கப்படுதுன்னு நினைச்சீங்கன்னா அது ஒண்ணுமே கிடையாது. அது வந்து மனுஷனால் உருவாக்கப்பட்ட ஒரு பாரம்பரியம். It is old tradition. என்னைக்குமே அந்த ட்ரெடிஷனாக இருந்தாலும் சரி, அதாவது நம்மளுக்கு அறியாத காலத்துல, அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்துல ஆண்டவர் அங்க ஆண்டவர் சொல்லுவாரு, அறியாமையுள்ள காலங்களே தேவன் காணாதவர் போல் இருக்கிறார். அதாவது நம்மளுக்கு தெரியாம இருந்துச்சு, அது ஓகே. ஆனா I will tell you four points why Your child, why you cannot baptize your child. ஏன் குழந்தை Baptism தவறுன்னு சொல்லிட்டு நாலே நாலு குறிப்பை மாத்திரம் சொல்றேன். முதலாவது மத்தேயு மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம், Matthew chapter three and verse six வாசி பாருங்க. Confess and be baptized. உன் பாவங்களை அறிக்கையிட்டு என்ன பண்ணு, நீ ஞானஸ்நானம் எடு. Confess and be baptized. ஒரு குழந்தைக்கு பாவத்தை அறிக்கை பண்ண தெரியுமா? இல்ல நீங்க ஏதோ சொல்லி கொடுக்குற ஜெபத்தை அது அப்படியே சொல்லும், ஆனா அது உண்மையிலேயே அது பாவ அறிக்கை செய்தா அதுக்கு தெரியுமா? So first point out, confess and be baptized. ரெண்டாவது மார்க் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், believe and be baptized. Believe and be baptized. ரட்சிக்கப்பட்டு, அதாவது விசுவாசித்து நீ ஞானஸ்நானம் எடு. ஃபர்ஸ்ட் பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் எடு. ரெண்டாவது விசுவாசித்து ஞானஸ்நானம் எடு. குழந்தைக்கு என்ன விசுவாசிக்க தெரியும்? ஒரு ஒரு ஏழு மாச குழந்தைக்கு என்ன விசுவாசம் தெரியும்? இல்ல ஒரு நாற்பது நாளான குழந்தைங்களுக்கு என்ன விசுவாசம் தெரியும்? இல்ல ஒரு மூணு மாசம் சாரி மூணு வயசான குழந்தைங்களுக்கு கூட, த்ரீ இயர் ஓல்டு சைல்டுக்கு கூட விசுவாசம்னா என்னன்னு தெரியும். இல்ல நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தைக்கு விசுவாசம்னா என்னன்னு தெரியும். அஹ் பாவத்தை அறிக்கையிட முடியாது, விசுவாசம்னா என்னன்னு தெரியாது. மூணாவது அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம், ரிப்பன்ட் அண்ட் பி பேப்டைஸ்ட். மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடு. எந்த குழந்தை ரிப்பன்ட் பண்ணுச்சு? அது எதுல இருந்து ரிப்பன்ட் பண்ணும்? அதுக்கு எது நல்லது கெட்டது என்னன்னு தெரியுமா? முதலாவது confess your sins and be baptized, believe and be baptized, repent and be baptized. நாலாவது கடைசி அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரம், அதே ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்துல இருக்கும், ரிசீவ் the word, வார்த்தையை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம். Receive the word and be baptized. எந்த குழந்தைகளுக்கு என்ன எந்த டாக்டரினை ஏற்றுக்கொள்ள தெரியும்? இல்ல அதுங்களுக்கு வந்து எது இது இது கெட்ட டா இது கெட்ட இது கெட்ட டாக்டரின், இது நல்ல டாக்டர்னு தெரியுமா? அட்லீஸ்ட் ஒரு டீனேஜ் அது வரும்போதான் உங்களுக்கு இதெல்லாம் பண்ண தெரியும். இல்ல சின்ன சின்ன குழந்தைங்க ஒரு காரணமே இல்லாம தண்ணியை தெளிச்சுட்டு இதுதான் ஞானஸ்நானம் இப்படியே நீங்க இருன்னு சொல்றது வந்து ஏதோ ஆதிகால சபையில இருக்கிறவங்க ஏதோ அவங்களுக்கு நாலு காசை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க அதை ஆரம்பிச்சு விட்டுட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிந்தவரை எனக்கு தெரிந்தவரை வேதத்தின் அடிப்படையில் அது ஞானஸ்நானமே கிடையாது. ஏதோ அன்னைக்கு வந்து மரியாளும் யோசேப்பும் இயேசுவை வந்து அந்த எட்டாவது நாள் தூக்கிட்டு போன மாதிரி நீங்க ஆலயத்தை கூட்டிட்டு வந்து அது மேல கை வச்சு அதுக்கு ஒரு பேர் சூட்டி டெடிகேட் பண்றீங்கன்னா அது வேற, அது சைல்டு டெடிகேஷன். சைல்டு டெடிகேஷன்ல தப்பு இல்லை. ஆனால் child baptism வேதத்திற்கு எதிரானது. அது எவ்வளோ வருஷமா ஒரு பாரம்பரியத்தை அவர்கள் பின்பற்றினாலும் அது வேதத்திற்கு எதிரானது என்றால் அது வேதத்திற்கு எதிரானது. You know, it is our responsibility to change things at least from our family. நம்முடைய குடும்பத்தில் இருந்தாவதோ ஒரு சில காரியங்களை நாம் மாற்ற வேண்டும். இல்லை இந்த விதத்துல உண்மையிலே எங்க அப்பாவை நான் பாராட்டணும். எங்க அப்பா எனக்கு ஞானஸ்நானமே கொடுக்கல. எங்க அப்பாவும் இறந்துட்டாரு சின்ன வயசுலயே. நான் லெவன்த் படிக்கும் போது அப்பொழுது எது சத்தியம் எது உண்மை என்பதை அறிந்து நான் ஞானஸ்நானம் எடுத்தேன். And I do the same thing for my children. ஏன்னா kids belong to God, it doesn't matter. குழந்தைகள் தேவனுக்குரியவர்கள், கர்த்தர் வந்து அவங்களை நடத்துவார்.
ஏதோ ஒரு பாஸ்டர் சொல்லி கொடுத்தாரு, இல்ல ஏதோ ஒரு ஊழியக்காரர் சொல்லி கொடுத்தாரு, யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீங்க பண்ணாதீங்க. எனக்கு நிறைய பேர் தெரியும், சின்ன வயசுல ஒரு ஞானஸ்நானம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தவறுன்னு தெரிஞ்சு மறுபடியும் வயசான பிறகு ஞானஸ்நானம் எடுத்து எனக்கு நிறைய பேர் தெரியும். ஆனா வேதத்துல வந்து நம்ம ஒரே விசுவாசம், ஒரே தேவன், அதே போல ஒரே ஞானஸ்நானம் வேதத்துல இருக்கு தெரியுமா? ஜஸ்ட் ஒன் Baptism இருக்கு தெரியுமா? அப்போ நம்ம ஞானஸ்நானம் மாத்திரம் ரெண்டு தடவை எடுக்கணும். எனக்கு நான் அந்த கான்செப்டுக்குள்ள போக விரும்பல, நான் அதை பத்தி நான் இன்னொரு நாள் பேசுறேன். But today I want tell you, child baptism is unscriptural, it is unbiblical, and it was just ஏதோ ஒரு ஆதிகால சபை ஆரம்பித்து வச்ச ஒரு சம்பிரதாயம், ஒரு பாரம்பரியம். ஒரு ஒரு மனிதன் ஞானஸ்நானம் எடுப்பதற்கு முன்பு முதலாவது அவன் பாவங்களை அறிக்கையிட்டு இருக்கணும், அவன் மனம் திரும்பி இருக்கணும், அவன் விசுவாசிக்கிறவனா இருக்கணும், நான்காவது அவன் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் ஏற்றுக்கொள்கிறவனா இருக்கணும். இது நாளும் இருந்தாதான் அந்த ஞானஸ்நானம் செல்லும். இல்ல அது ஞானஸ்நானமே இல்லை, அந்த குழந்தைய குளிப்பாட்டுறது, எல்லாரும் முன்னாடியும் சபையில குளிப்பாட்டுறது. இதை கேட்டிருக்கிறவங்க எத்தனை பேருக்கு வந்து கோபம் வருது, எத்தனை பேர் இதை ஏத்துப்பீங்கன்னு தெரியல. பட் ஜஸ்ட் வேதத்தை வாசிங்க, ஏதோ நெட்ல தேடி முடிவெடுக்காதீங்க. யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, வேதத்துல வாசிங்க. வேதத்துல வாசித்து சொன்ன இந்த வசனங்களை வாசித்து come to a conclusion which is right and which is wrong. இந்த குழந்தைங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்காதீங்க. நான் நிறைய கேள்விப்படுறேன், அதனால தான் இதை குறித்து நான் இன்னைக்கு பேசுறேன். நீங்களே வேதத்தை ஆராய்ஞ்சு யாரோ சொல்றாங்கன்றதுக்காக தவறு செய்யாதீங்க. எல்லாரும் விஷம் குடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க விஷத்தை குடிக்காதீங்க. எது நல்லதோ அதை மாத்திரம் செய்யுங்க. வேதத்தை பின்பற்றுகிறவர்களாய் மாறலாம். கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆமென்.